எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து கருப்பு கவுனி அரிசி வச்சு அது கூடவே பச்சை பயிறு சேர்த்து ரொம்பவே ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் காம்போ ரெசிபீஸ் தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது பண்ணுறதுக்கு நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி அளந்து எடுத்துக்கிறேன். ஒருவேளை இந்த அரிசி உங்கள்கிட்ட இல்லைன்னா மாப்பிள்ளை சம்பா அரிசி, சிவப்பு கவுனி அரிசி கூட எடுத்துக்கலாங்க. இந்த கருப்பு கவுனி அரிசியோட கலரில் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. வாரத்தில் ஒரு நாளாவது நம்ம வந்து கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு இதில் ஏதாவது பண்ணி கொடுக்குறது ரொம்பவே நல்லது. ஸோ நான் இதை வச்சு நிறைய ரெசிபிஸ் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க, செக் பண்ணி பாருங்கள். இப்போ ரெண்டு கப் கருப்பு கவுனி அரிசிக்கு நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கிறேன். சில நேரம் நான் வந்து முளை கட்டின பச்சை பயிறு கூட எடுத்துப்பேங்க. இன்றைக்கி வந்து அப்படியே தான் ஊற வச்சு பண்ணியிருக்கிறேன். நீங்கள் ஸ்ப்ரவுட்ஸ் ரெடி பண்ணினாலுமே அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போ நம்ம வந்து நார்மல் பச்சை பயிறு ரெண்டு கப் எடுத்திருக்கோம் இல்லையா, ஸ்ப்ரவுட் சேர்க்குறோன்னா நாலு கப் வரைக்கும் சேர்க்கலாங்க. இது கூட அரை கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்துருக்கிறேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் எடுத்துருக்கிறேன். வெள்ளை உளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்து சேர்த்தாலுமே நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ரெண்டுலேருந்து மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நான் ஓவர் நைட் ஊற வைக்கிறேங்க. குறைஞ்சது எட்டு மணி நேரம் இது ஊறுனாதான் இது நல்லா அரைஞ்சு வரும். ஒருவேளை உங்ககிட்ட கவுனி அரிசி மாவு இருக்குன்னா வெறும் pachapayarurecipesintamil, உளுந்து, வெந்தயம் ஊற வச்சு அரைச்சிட்டு அந்த மாவை மிக்ஸ் பண்ணி கூட செய்யலாங்க. வெறுமனே நீங்கள் வந்து பச்சைப்பயிறு உளுந்து ஊற வைக்கிறீங்கன்னா ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் கிட்ட மூணு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சா போதும். நம்ம வந்து கவுனி அரிசி சேர்த்துருக்கிறதுனால தான் நம்ம வந்து குறைஞ்சது எட்டு மணி நேரமாவது ஊற வச்சு அரைக்கணும். இப்போ மறுநாள் நான் காட்டுறேன் பாருங்கள், இது எல்லாமே நல்லா ஊறி போய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இது ஊற வச்ச தண்ணியை சேர்த்து தான் அரைக்க போகிறோம். இந்த தண்ணியோட கலர் வந்து கவுனி அரிசியிலேருந்து வந்த கலர். ஆக்சுவலாக எனக்கு இது தெரியவே தெரியாது. என்னோடய வீடியோ பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் தான் சொன்னாங்க, கவுனி அரிசி ஊற வைக்கிற தண்ணியில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு. அதிலிருந்து நான் இந்த தண்ணி சேர்த்து தான் அரைக்கிறேங்க. இப்போ வந்து நம்ம இதை ஒரு ரெண்டு மூணு பேட்சாக கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் அரைச்சிக்கலாம். கடைசி பேட்ச் அரைக்கும் போது இதில் இன்னும் கொஞ்சம் பொருள்லாம் சேர்த்து அரைக்க போகிறோம். தண்ணியை வந்து கொஞ்சம் வடிச்சிட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வெறுமனே ஊற வச்ச அரிசி பச்சை பயிரெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டு இப்போது நம்ம ஊற வச்ச தண்ணி சேர்த்து அரைக்கும் போது நல்லா நைஸாக அரைஞ்சி வந்துடும்.
இந்த தண்ணியோட கலர் பார்த்திங்கன்னா ஒரு மைல்டு பிங்க் கலரில் இருக்கும். இது வந்து நம்ம கவுனி அரிசி ஊற வச்சதுனால வந்த கலர் தாங்க. அதனால் பயப்படாமல் இதை சேர்த்து அரைச்சிக்கலாம். ஆரம்பத்தில் நான் வந்து ஏதாவது கலந்துருப்பாங்களோன்ட்டு நான் பயந்ததும் இருக்குது. அப்போது எனக்கு நிறைய பேர் சொல்லி தான் எனக்கு தெரியும் இது வந்து நேச்சுரலாக வர கலர் தான் அப்படின்னு. மிக்சியில் அரைக்கிறதுனால ஒரு ரெண்டு மூணு பேட்சாக தான் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரைக்க முடியுங்க. இல்லைனா மிக்சி வந்து நின்று நின்று போயிடும் நடுவில் நடுவில். ஸோ இப்போ இதை அரைச்சாச்சு. கடைசி பேட்ச் இப்போ நான் அரைக்க போகிறேன். இது கூட வந்து கொஞ்சம் இஞ்சி பச்சை மிளகாலாம் சேர்த்து அரைக்கிறதுனால நம்ம பச்சை பயிறு சேர்த்துருக்கிறதுனால நமக்கு டைஜஷன் ப்ராப்ளம்லாம் வராது. நம்ம இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி ரெடி பண்ணுற மாவு பார்த்திங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்கும் நல்லா இருக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு கம்மியான குவான்டிட்டி வேணும்னா கொஞ்சமாக கூட அரைச்சிக்கலாம். இதில் அப்படியே பாதி அரைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து மீதி இருந்த எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். இது கூட இந்த மாதிரி ரெண்டு துண்டு இஞ்சி வந்து தோலை எடுத்துட்டு சேர்த்துக்கிறேங்க. ஒரு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா ஆப்ஷனல் தான். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு நம்ம மீதி வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா தண்ணி, அந்த தண்ணியும் இப்போ சேர்த்து அரைச்சி கொண்டு வந்துடலாம். நல்லா இந்த அளவுக்கு நைஸாக அரைஞ்சி வந்துடும். நீங்கள் மிக்சியில் தான் அரைக்கிறீங்கன்னு யோசிக்கவே வேணாம். கவுனி அரிசி கூட நம்ம எட்டு மணி நேரம் ஊற வச்சதுனால நல்லா அரைஞ்சிருங்க. இப்போது அவ்வளோதான், எல்லாத்தையும் நல்லா அரைச்சாச்சு. இதுக்கு தேவையான உப்பு நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறேங்க. இதை வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாவில் வந்து நல்லா இந்த உப்பு வந்து கலக்கணும். நல்லா இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறம் இந்த மாவு நம்ம புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அப்போவே நம்ம வந்து டைரெக்டாக நல்லா கல் தோசை, ஊத்தப்பம் மாதிரி நிறையா காய்கறிகள் சேர்த்து அப்புறம் மெல்லிசு தோசை கூட நம்ம வந்து பண்ணலாம். நான் இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து உடச்சக்கடலை, வேர்க்கடலை, இஞ்சி, பச்சை மிளகாய், தேங்காய் சேர்த்து தேங்காய் சட்னி ரெடி பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் கருப்பு உளுந்து, வெங்காயம், தக்காளி, குடமிளகாலாம் சேர்த்து குடமிளகா கார சட்னி ரெடி பண்ணியிருக்கிறேங்க. இந்த ரெண்டு சட்னியோட ரெசிபீஸுமே நான் வந்து நிறையா வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறதுனால இன்றைக்கி வந்து நான் ஷேர் பண்ணல. இது ரெண்டுத்துக்கும் தாளிப்பும் நான் வந்து ரெடி பண்ணி சேர்த்துட்றேன். இந்த கேழ்வரகு கருப்பு கவுனி அரிசி சேர்த்து செய்யும்போது பார்த்தீங்கன்னா கலர் வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிடும். அதுக்காகவே நான் வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு சட்னி அரைச்சிருவேன். இல்லை சாம்பார் மிளகா பொடி வச்சுருவேன். அப்போ வந்து என் பொண்ணு எந்த குறையும் சொல்லாமல் பேசாமல் சாப்பிட்ருவா.
இந்த தோசை வந்து நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு தடவை குழந்தைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். ரெண்டு தோசை தான் சாப்பிடுவாங்க. அந்த ரெண்டு தோசையுமே பார்த்திங்கன்னா நிறையா ப்ரோட்டீன் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நமக்கும் ஒரு ஹெல்த்தி சாப்பாடு கொடுத்த ஒரு ஃபீல் வரும். ஸோ இதே மாதிரி தோசை பண்ணிவிட்டு இப்போ அடுத்ததாக நான் வந்து பொடியாக நறுக்குன வெங்காயம் வந்து கொஞ்சம் நிறையா சேர்த்து, உங்களுக்கு வேணும்னா கேரட், அதுக்கப்புறம் பச்சை மிளகா, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து பண்ணாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதை சுற்றி கொஞ்சமாக நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை அப்படியே நம்ம அழுத்தி விட்டோம்னா இந்த தோசையில் நல்லா போய் ஒட்டிக்கும். பிகினர்ஸ்க்கு எல்லாருக்கும் மோஸ்ட்லி இது தெரிஞ்சிருக்கும், பிகினர்ஸ்க்கு தெரியாதவங்களுக்காக நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேங்க. இப்போ இது எல்லாம் நல்லா வெந்ததும் நம்ம திருப்பி போட்டோம்னா ஆனியனும் நல்லா கோல்டன் கலரில் வெந்து வந்துடும். இதில் கொஞ்சமாக நம்ம வந்து இட்லி மிளகா பொடி தூவி சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ வந்து காலையில் நான் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சர்வ் பண்ணிடுறேன். இந்த இட்லி மிளகா பொடி சேர்த்து இந்த சட்னியெல்லாம் வச்சு சாப்பிடும்போது இது ரொம்பவே பிரமாதமாக சூப்பராக இருக்குங்க. ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய ஹெல்த்தி ரெசிபிஸ் வந்து நம்ம சேனலில் நான் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறேங்க. செக் பண்ணி பாருங்கள். நான் வந்து சின்ன வயசுலேருந்தே ஹரிதாக்கு ஹெல்த்தியான சாப்பாடு தான் கொடுப்பேன். ஆனாலும் அவளுக்கு எட்டு ஒம்பது வயசு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா கண்ணாடி போடணும், அதுக்கப்புறம் விட்டமின் டி கம்மியாக இருக்குது, பி டுவெல் கம்மியாக இருக்குதுன்னு நிறையா ஹெல்த் இஷ்யூஸ் ஒன்று ஒன்றா வர ஆரம்பிச்சிது. அதனால ஒரு ஆறு வருஷமாக நான் வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறேங்க. நிறைய ரெசிபிஸ் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எது நல்லா வருதோ அதுதான் நான் உங்கள் எல்லாரோடையும் ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.